நமஸ்காரம். வாழ்க்கையில் எல்லா விதமான சக்திகளும் கிடைக்கணும். உங்கள் வாழ்க்கையில் எந்த வித குறையும் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் murugan உடைய அருள் வந்து எப்போவுமே நீங்காமல் இருக்கணும் அப்படின்னா வரக்கூடிய ஆடி கிருத்திகை, அதாவது பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை ஆடி கிருத்திகை வருது. அதாவது க கிரு ஒவ்வொரு மாதமும் வந்து கிருத்திகை நட்சத்திரம் வரும். இந்த பன்னெண்டு மாதங்களில் வரக்கூடிய கிருத்திகையில் ரெண்டு கிருத்திகை ரொம்ப விசேஷம். ஒன்று வந்து தை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை, தை கிருத்திகைன்னு சொல்லுவோம். இன்னொன்று ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி கிருத்திகைன்னு சொல்கிறது. எல்லாத்த விடவும் ஆடி கிருத்திகை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா தட்சிணாயத்தில் வரக்கூடியது. இந்த இது வந்து சக்தி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த நாளில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய murugan கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ணிக்கணும். வந்து சிம்பிளாக இல்லை என்னால் முடியும் அப்படின்னா விரதம் இருந்து murugan உக்கு காவடி எடுக்கிறது இது ரொம்ப ரொம்ப விசேஷம். தீர்த்த காவடி எடுக்கலாம், பன்னீர் காவடி, பால் காவடி, புஷ்ப காவடி, இது மாதிரி என்ன உங்களால் முடியுமோ காவடி murugan உக்கு வேண்டிட்டு காவடி எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இது நிறைய பேர் வந்து தை மாசத்துல செய்வாங்க. ஆனால் ஆடி மாசத்துலேயும் இதை நம்ம செய்யலாம். இல்லை என்னால் காவடியெல்லாம் எடுக்க முடியாது, எனக்கு நிறைய ஒர்க் இருக்குது அப்படின்னா அன்னைக்கு கட்டாயம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய murugan கோவிலுக்கு போய் murugan ஐ வந்து ஆராதனை பண்ணுங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் தானம் கொடுக்கலாம். ஆனால் இன்னைக்கு வந்து murugan ஐ வந்து ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணணும். காலையில் ஒரு நேரமாவது நீங்கள் விரதம் இருந்து murugan ஐ வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது.